Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் ஜாபு. வெறும் டென்த்து படித்தவங்களுக்கு தமிழே வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். இது எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது. இது யார் யாருக்கெல்லாம் வந்து சூட்டபுளாக இருக்கும் என்னன்றதை கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சிலேருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நீங்கள் விண்ணப்பிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது கூட ஹவல்தர் போஸ்ட்டுமே வந்து இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா எம்டிஎஸில் நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹவல்தர் போஸ்ட்டுக்கு மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது வேக்கன்சி. இந்த ரீசெண்டாக வந்து எஸ்எஸ்சிலேருந்து சிஜிஎல் கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு நாள் முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்குமே வீடியோ போட்டிருந்தோம். அதுவுமே ஒரு பதினேழாயிரம் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க டிகிரி படித்தவங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் கேட்டுன்னு இருந்தீங்க டென்த்து டுவெல்த்து முடித்தவங்களுக்கெல்லாம் வந்திருக்கா அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இப்போ அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து வேரி ஆகுது ஏஜ் லிமிட். ஓகேங்களா? எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு சிலது கொடுத்துருக்காங்க, எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது என்னென்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கு, எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவன் வந்து ஹவல்தர் போஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸுக்கும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸுக்கும், பிடபிள்யூடிக்கு டென் இயர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் இருக்குது. எக் எஸ்சி எஸ்டியை பொறுத்தவரை ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்கள் வந்து அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்லாதவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி ஓபிசி என்ன யாருன்னா பிசி எம்பிசி தான் ஓபிசின்னு சொல்லுவாங்க. அந்த ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ரினியூவல் ஆ ரினியூவல் ஆகி இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதிலே கீழே டேட் வந்து கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணி பாருங்கள். இல்லாதவங்க வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லா ஜாப்லேயுமே வந்து கேட்குறாங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா வழக்கம் போல் எஸ்எஸ்சி ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் வந்து அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு செப்பரேட்டாக வீடியோவே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம், எஸ்எஸ்சி வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து லாகின் பண்ணி அப்ளை பண்ண வேண்டியது தான். எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவுமே நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. ஆனால் உமன்ஸுக்கு, எஸ்சி எஸ்டிக்கு, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனு இவங்களுக்கு வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உமன்ஸுக்கு வந்து எல்லா கம்யூனிட்டி சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, உமன்ஸாக இருந்தால் இதுக்கு வந்து எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது. அதனால் தாராளமாக எல்லாருமே சும்மா கூட அப்ளை பண்ணலாம். வெறும் டென்த்து தானே குவாலிஃபிகேஷனு, தாராளமாக வந்து இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். யாராச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்தவரையில் சவுத்தர்ன் ரீஜனில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னா வழக்கம் போல் நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த இடத்துலலாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியர்பை ஏதோ நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணலாம். ஓகேவா? அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போதே கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் முக்கியமாக என்னென்னா நீங்கள் வந்து தமிழ்லையும் கூட எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், தமிழ் லாங்குவேஜும் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் தமிழில் இந்த டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் தாராளமாக நீங்கள் கூட தமிழுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் வந்து நடக்கும். செஷன் ஒன் செஷன் டூன்னு நடக்க போகுது. அதனோட டீட்டெயில்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. என்னென்னலாம் கேட்குறாங்கன்னா நியூமரிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக் அபிலிட்டி, அப்புறம் reasoning, problem solving, general awareness, அப்புறம் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் காம்ப்ரஹென்ஷன். இது வந்து உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் தான் வந்து வரும் அந்த ஒரு செக்ஷன் மட்டும். ஓகேவா? அதுக்கு அடுத்து தான் அதுக்கான டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க என்னென்ன டாப்பிக்லாம் அதில் கவர் ஆகுது அப்படின்ட்டு. ஹவல்தார் போஸ்ட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாம்லாம் வைப்பாங்க, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுன்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா மேலாக இருந்தால் அதை வாக்கிங் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் ஆயிரத்தி அறநூறு மீட்ரு. ஃபீமேல் வந்து ஒரு கிலோமீட்ரு இருபது நிமிஷத்தில் வந்து போகிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஹைட்டு, செஸ்ட்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு வந்து ஹைட்டு வெயிட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் ஹவல்தார் போஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? எம்டிஎஸ்க்கு தாராளமாக எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம். டென்த்து படித்தவங்க எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம். அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும், ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்னலாம் யூஸ் ஆகும் அப்படின்ற பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொன்னேன் இல்லைங்களா, மெட்ரிகுலேஷன் எக்ஸாமினேஷன் ஆர் ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இந்த பிடிஎஃபோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த எம்டிஎஸ் போஸ்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து அந்த கோடு அப்ளை பண்ணுறப்போ அந்த கோடு வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எம்டிஎஸ் தமிழ்நாடு அப்படின்ட்டு இருக்கும் பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி டூ கோடு வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்போ போடுற மாதிரி இருக்கும். எம்டிஎஸ்னால் எம்டிஎஸ்ஸு, ஹவல்தார்னா ஹவல்தார்ஸ். ஓகேவா? அதை அப்ளை பண்ணுற வீடியோவிலே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? அந்த கோடு வந்து போட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வேகன்சி டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத வந்து தனித்தனியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு அப்ளை பண்ணுற வீடியோவுமே நான் வந்து போடுறேன். ஓகேங்களா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருமே வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இதற்கு வந்து நீங்கள் ஜூலை முப்பத்தி ஒன்றாந்தேதி வரலும் விண்ணப்பிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஜூலை முப்பத்தி ஒன்று தான். ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணுன்னா ஆகஸ்ட் பதினாறு பதினேழாம் தேதியில் பண்ணிக்கலாம். இதற்கு வந்து நவம்பர் அக்டோபர் நவம்பரில் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.